தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக முன்னாள் ஆளுநர் அக்கா தமிழிசை அவர்கள், மூத்த தலைவர்கள் என்னோடு கருநாகராஜன், சகோதரர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் எல்லோரும் இங்கே வந்து மரியாதைக்குரிய நம்முடைய கேப்டன் அவர்கள் இப்ப கடவுளா நம்ம முன்னாடி இருக்கிறாங்க. ஓராண்டு காலம் கடந்து விட்டது என்பதை மனது ஏற்க மறுக்கிறது. ஒரு ஆண்டு கழித்து கேப்டன் ஆலயத்துல அவருக்கான குரு பூஜை விழாவில கட்சியின் சார்பாக இங்கே பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் கட்டுக்கடங்காத தொண்டர்கள், அவரை சார்ந்திருக்கக்கூடியவர்கள், அவருக்கு விருப்பமானவர்கள், அவருடைய அலைகளை நாம் அங்க கேட்கிறோம். எந்த அளவுக்கு அவருடைய எண்ண ஓட்டம் கேப்டன் மீது இருக்குது. ஆனால் நாங்கள் இப்போதும் வேண்டிக் கொள்வது, கேப்டன் அவருடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். தொடர்ந்து தமிழகத்தினுடைய வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்வதாக அது இருக்க வேண்டும் என்பதை புதிதாக கேப்டன் ஐயாவை பத்தி நாங்கள் எதுவும் சொல்ல போறது இல்லை. 54 புதிய இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியவர், எதையும் கூட யோசிக்காம அள்ளி அள்ளி கொடுத்தவர். தமிழகத்துல ஒரு மாற்று சக்தி அரசியலை ஜெயிக்க முடியும் என்பதை முதன்முறையாக நமக்கு உணர்த்தியவர். அவருடைய வழிகாட்டுதல் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுதல். வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்துல முதலாம் ஆண்டு இந்த குரு பூஜை விழாவினுடைய வாழ்த்துக்களையும், அதே நேரத்துல பிரிந்திருக்கக்கூடிய கேப்டன் என்ற கடவுளாக நம்மோடு இருக்கிறார் அவருடைய தொண்டர்களுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக தேமுதிகவினுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய அக்கா பிரேமலதா vijayakanth அவர்கள், இரண்டு அற்புதமான புதல்வர்கள் அண்ணன் சுதீஷ் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் நாங்கள் சந்தித்து பேசி வந்திருக்கின்றோம். நல்லது நிச்சயமாக தமிழ்நாட்டிற்கு நடக்கும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அக்கா தமிழிசை அவங்க பத்திரிகையாளர்கிட்ட பேச
சார், தலைவர் சார், சார் பேரணிக்கு காவல்துறை வந்து
ஒரே நிமிஷம், அக்கா பேசி முடிச்சுட்டு அவர்
வணக்கம். மரியாதைக்குரிய vijayakanth அவர்களும் அக்கா பிரேமலதா அவர்களும் 2014 மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்களின் கைகளை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக தமிழகம் முழுவதும் சுற்றி சுற்றி வந்து ஆதரவாக இருந்தார்கள். அதற்கு நன்றி உணர்ச்சியோடு நாங்கள் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய vijayakanth அவர்களும் சரி, அக்கா பிரேமலதா அவர்களும் சரி, ஒரு அரசியலை தாண்டி என்னோடு அன்பாக பழகக்கூடியவர்கள். அண்ணன் vijayakanth அவர்கள் என்னை தங்கச்சி என்றுதான் அழைப்பார்கள்.
அக்கா பிரேமலதா அவர்கள், அவர்களை நாங்கள் இரண்டு பேருமே அக்கா என்று அழைத்துக் கொள்வோம். ஒரு ஈடுபாடோடு உள்ள குடும்பம், மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்ற குடும்பம். இன்று ஒருவர் மறைந்த பின்பும் லட்சக்கணக்கான தேமுதிக தொண்டர்கள் மட்டுமல்ல பொதுமக்கள் எந்த அளவிற்கு அவர் மீது அன்பு வைத்திருந்தார் என்பது தெரிகிறது. இன்னொன்று, திரையுலகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் வெளிப்படையாக மக்களோடு மக்களாக அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு மக்களின் அரசியல்வாதியாக வந்தார். தொண்டர்கள் அனைவரோடும் வந்து அஞ்சலி செலுத்துவதை நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். அவர் விதைத்த விதை தேசிய விதை ஒரு விருட்சமாக வந்து அது மக்களுக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்பதை நான் இங்கே தெரிவிக்கிறேன்.
சார், காவல்துறையிடம் அனுமதி பெற்றிருந்தாங்க.
தேமுதிக சார்பில் இன்னைக்கு பேரணி வந்து முடிவு பண்றாங்க. ஆனா காவல்துறையிட்ட 20 நாளுக்கு முன்பே லெட்டர் கொடுத்தோம். நேற்று மாலை வந்து அது அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லி லெட்டர் கொடுக்குறாங்க.
அது உண்மைதாங்கன்னா, சுதீஷ் அண்ணா அவர்கள் நம்ம அலுவலகத்துக்கு வந்த பொழுது அன்னைக்கே சொன்னாங்க, டிசிபி தலைமையில ஒரு கமிட்டி மீட்டிங் நடந்துச்சு. அன்னைக்கே அந்த பிளான் எல்லாம் சொன்னாங்க, 1 கிலோமீட்டர் தூரம் பேரணி இருக்கும், அதன் பிறகு நீங்களாம் வரணும். அவங்க அழைப்புதல் கொடுக்கும் பொழுதே பேரணி இருக்கும், அந்த நேரத்துக்கு வாங்கன்னு சுதீஷ் அண்ணன் கட்சியிலிருந்து சொன்னாங்க.
நான் ப்ரெஸ் மீட்ல இருக்கேன் சொல். ஓகே.
அப்படி இருந்து கூட ஆச்சரியம் அளிக்கிறது, இந்த நிகழ்வுக்கு ஒரு நாள் முன்பு சாயங்காலம் தொண்டர்கள் எல்லாம் தயாராயிட்டாங்க, எல்லா இடத்துல இருந்து வண்டியில வர்றாங்க. ஒரு இரவுக்கு முன்னால் அனுமதி மறுப்புன்னு சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது, முதல்லயே சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு தமிழக காவல்துறையை பொறுத்தவரை ஒரு நாள் நைட்ல சொன்னா தான் அவங்க எப்படி கோர்ட்டுக்கு போவாங்க, எப்படி அனுமதி வாங்குவாங்க, அதை பார்த்திடலாம் என்பதற்காக கொடுக்கப்பட்டது போல் தெரிகிறது. அதனால் இதை நாங்கள் கண்டிக்கின்றோம். முதலாம் குரு பூஜை விழாவுக்கு 1 கிலோமீட்டர் பேரணி கேட்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாம வர்றாங்க. இத்தனை தொண்டர்கள் இங்க இருக்கிறாங்க. இத்தனை தொண்டர்களை நீங்க ஒரு பேரணியில அமைதியான வழியில கொண்டு வந்துட்டாவே பாதி பிரச்சனை முடிஞ்சது. எல்லாரும் வந்து அமைதியா பார்த்துட்டு போயிடுவாங்க. அதற்கும் வழி கொடுக்கலன்னா தொண்டர்கள் எல்லோரும் சிதறி சிதறி வெளியே இருக்கிறாங்க. ஆனால் காவல்துறை இன்னும் கொஞ்சம் அதை பெட்டரா ஹேண்டில் பண்ணியிருக்கணும், அதை சரியா ஹேண்டில் பண்ணல. ஆனால் எங்களுடைய வன்மையான கண்டனங்களையும் நாங்கள் பதிவு செய்கின்றோம்.
சார், மறைந்த முதலமைச்சர்கள் ஜெயலலிதா, கலைஞருக்கெல்லாம் வந்து பேரணி நடத்த அனுமதி கொடுக்குறாங்க. இந்த விஷயத்துல ஒரு அரசியல் பழிவாங்கும் நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆனா பழிவாங்கும் நோக்கம் என்று சொல்வதை விட அதை தாண்டி இன்னும் நான் பாக்குறேங்கன்னா, முதலாம் குரு பூஜை தமிழ்நாடு முழுவதும் வர்றாங்க, 1 கிலோமீட்டர் பேரணி. அவங்க அந்த நகரம் முழுவதும் போகணும், 50 கிலோமீட்டர் போகணும்லாம் கேட்கல, 1 கிலோமீட்டர் கேட்கறாங்க. அது அந்த பாலத்து மேல ஏறி இறங்கணும், டிராபிக் அழகா டைவர்ட் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லாம பண்ணலாம். ஆனால் நிச்சயமாக இது ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியாகத்தான் நாங்க பார்க்கிறோம். அது முதலமைச்சருக்கே போய் பத்திரிகை கொடுக்குறாங்க. இது முதலமைச்சருக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருந்தும் கூட அது சரிவர நடத்தாம இருக்கிறாங்க. காவல்துறையை பொறுத்தவரை நிறைய தவறுகள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆளும் கட்சியினுடைய அந்த அத்துமீறல் வந்து இன்னைக்கு காவல்துறையினுடைய கைகளை கட்டி போட்டிருக்கிறாங்க.
அதனால் காவல்துறை இனியாவது தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய பணிவான வேண்டுகோள். காவல்துறை.
நேற்று ஒரு புகைப்படம் வந்து சமூக வலைதளங்கள் வந்து ரொம்ப வைரலா போயிடுச்சு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை போய் சந்தித்தது. அதற்கான காரணம் இல்லை, இல்லை இங்கே வருகிறாரா அவர்?
அது அவர் நாங்கள் அழைப்பு கொடுத்துட்டோம். வரது வர எல்லா அவருக்கு மட்டும் இல்லை, எல்லா தலைவர்களுக்கும் எல்லா நடிகர்களுக்கும் நடிகர் சங்கம் எல்லா யூனியனுக்கும் எல்லாருக்குமே நாங்கள் அழைப்பு கொடுத்துருக்கோம். ஏன்னா கேப்டன் வந்து பொதுவான ஒரு தலைவர் ஆயிட்டாரு. ஆனால் எல்லா கட்சிக்கும் கட்சிக்கு அப்பாற்பட்டு எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்துருக்கோம். வரது வராமல் இருக்கிறது தனிப்பட்ட விருப்பம்.
சார், அதாவது நானும் இந்த ஏரியால போயிட்டு வரும்போது ஒரு வருஷமா மக்கள் கூட்டம் வந்து குறையாம வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ கேப்டனோட இந்த ஒரு மக்கள் படை, மக்கள் பலம்ன்றது உங்களுக்கு எப்படி இருக்கு?
என்னங்க கேப்டன்?
இந்த மக்கள் பலம், இதை பார்க்கும்போது, இவ்வளவு கூட்டத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இப்போ?
இல்லை, இன்னைக்கு தான் நீங்க எல்லாம் பாக்குறீங்க. நான் பிறந்ததுல இந்த கூட்டத்தை நான் பார்த்துட்டு இருக்கேன். இவ்வளவு நாள் மீடியாக்கள் வந்து அதை வேற மாதிரி மக்களுக்கு வெளிப்படுத்தினால்தான் கேப்டன் சிஎம் என்ற அந்தஸ்தை வந்து தவற விட்டார். இன்னைக்கு கேப்டன் இல்லாதப்போ அந்த மீடியாக்களுக்கே ஒரு மனசு கொடுத்ததுனால இன்னைக்கு எல்லாருமே வந்து எடுக்கிறீங்க. இந்த கூட்டத்தை நான் தமிழ்நாட்டில் உலகம் முழுவதும் கேப்டனோட கூட்டத்தை நான் பார்த்துட்டு இருக்கேன். இது எனக்கு வந்து புதுசு இல்லை. ஆனா இப்போ மற்றவங்க புதுசா பார்க்குறவங்களுக்கு தான் இது புதுசு. நிச்சயம் கேப்டனோட ஆசைகள் லட்சியம் இன்னைக்கு ஒவ்வொருத்தவங்களும் வந்திருக்கிறது வந்து அவர் சம்பாதிச்சது தான் சொத்து. இங்க இருக்க ஒவ்வொரு உள்ளமும் கேப்டனுக்காக வந்தது தான். நிச்சயம் கேப்டனோட லட்சியம் வெல்வது நிச்சயமாக இந்த நேரத்தில் நாங்கள் பார்க்குறோம்.
ஏன் இன்னைக்கு திடீர்னு இந்த ஒரு அனுமதி மறக்கப்படுறதுக்கான காரணம் என்ன? இவ்வளவு நாள் அதுக்கான பணிகள் எல்லாமே பண்ணிட்டு தான் இருப்பீங்க.
நாங்கள் அதாவது எங்கள் துணைச் செயலாளர் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாமே கொடுத்துட்டோம். நேற்று மாலை தான் இதை வந்து அனுமதி மறுப்பு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம வெயிட் பண்ணி தான் இது என்னன்னு பார்க்கணும். ஏன்னா மற்ற கட்சி தலைவருக்கு நீங்கள் கொடுக்கும்போது ஏன் தேமுதிக மட்டும் மறுக்கிறீங்க? ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் கேப்டனோட ஆளுமை கூட்டம் வரும்ன்ட்டு. பட் நாங்கள் யாரும் குறை சொல்ல விரும்பல. அவங்க வந்தோம், மறுப்பு அனுமதி இல்லைன்ட்டாங்க. அவங்க எல்லாருமே கூட்டிட்டாங்க. அங்கேருந்து எப்படி ஆலயத்துக்கு வர்றது? அங்கன்னா எல்லாம் நடந்து வந்துட்டோம் நாங்கள்.
ஸோ 2026 தேர்தலிலேயே கொஞ்சம் வித்தியாசத்துல தான் அந்த ஓட்டு விகிதம் வந்து கம்மியாச்சு. ஸோ 2026 தேர்தல் எப்படி இருக்கும் உங்களுக்கு இப்போ அந்த ஒரு களம்?
நிச்சயம் ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக தான் இருக்கும். அந்நியார் தலைமையில தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எங்களோட அரசியல் நடவடிக்கை எல்லாமே சரியாக செஞ்சிட்டு இருக்கோம். தொண்டர்களும் நிர்வாகிகளும் எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. கேப்டன் இல்லாத தருணத்திலும் லேடி கேப்டன் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்நியார் எல்லாமே தினந்தோறும் ஆஃபீஸ் கொண்டு குறைஞ்சது 10 மணி நேரம் இங்கிருந்து அனைத்து கட்சி நிர்வாகிகள் எல்லா ஊர்ல இருந்து வர தொண்டர்களை சந்தித்து எல்லா குறைகளையும் தீர்த்து சிறப்பாக செயல்படுறாங்க. நிச்சயம் 2026 தேமுதிக 2.2 அப்படின்னு எழுச்சி பெறும் நான் நம்புறேன்.
நேற்று ஒரு புகைப்படம் வந்து சமூக வலைதளங்கள் வந்து ரொம்ப வைரலா போயிடுச்சு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை போய் சந்தித்தது. அதற்கான காரணம் இல்லை, இல்லை இங்கே வருகிறாரா அவர்? இப்போ?
அது அவர் நாங்கள் அழைப்பு கொடுத்துட்டோம். வரது வர எல்லா அவருக்கு மட்டும் இல்லை, எல்லா தலைவர்களுக்கும் எல்லா நடிகர்களுக்கும் நடிகர் சங்கம் எல்லா யூனியனுக்கும் எல்லாருக்குமே நாங்கள் அழைப்பு கொடுத்துருக்கோம். ஏன்னா கேப்டன் வந்து பொதுவான ஒரு தலைவர் ஆயிட்டாரு. ஆனால் எல்லா கட்சிக்கும் கட்சிக்கு அப்பாற்பட்டு எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்துருக்கோம். வரது வராமல் இருக்கிறது தனிப்பட்ட விருப்பம்.